வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களை சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. தமிழ் சினிமாவில் காரர் படம் பண்ணால் நம்ம மனசுக்குள்ளே என்ன வருது? ஒன்று பேயை வச்சு நாலு காமெடியங்கள் காமெடி பண்ணுற படம், இல்லைண்டா பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை காதை கிழிக்கிற சத்தத்தை வச்சு நம்மளை சீட்டில் இருந்து குதிக்க வைக்க முயற்சி பண்ணுற ஜம்ப் ஸ்கேர் படம். இந்த ரெண்டு பாதைகளையும் தாண்டி ஒரு சீரியஸான நம்மளை மனரீதியாக பயமுறுத்துகிற கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு அட்மாஸ்பியரிக் ஹாரர் படம் வந்து எவ்வளவு நாளாச்சு? த ஓமன் ரோஸ்மெரின் பேபி மாதிரி பைபிள் கதைகளை அடிப்படையாக வச்சு சாத்தான் ஆன்டிகிறிஸ்ட்னு ஒரு ஆழமான தத்ரூபமான பயத்தை கொடுக்குற படங்கள் தமிழில் விரல் விட்டு எண்ணிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இதே ஜென்ம நட்சத்திரம் பேரில் ஒரு படம் வந்துச்சு. இப்போது அதே மாதிரி ஒரு புது முயற்சியாக இயக்குனர் பி மணிவர்மன் இயக்கத்தில் Kaali Venkat, Munishkanth, வேல ராமமூர்த்தின்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளத்தோட வழி வந்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஜென்ம நட்சத்திரம் படத்தோட போஸ்டர் கான்செப்ட் எல்லாம் ஒரு தரமான ஹாரர் த்ரில்லருக்கான அத்தனை நம்பிக்கையையும் கொடுத்துச்சு. ஆனால் அந்த நம்பிக்கை தியேட்டருக்குள்ளே போனது என்ன ஆச்சு? இந்த நட்சத்திரம் பிரகாசமாக ஜொலிச்சுதா, இல்லை நம்ம தலையெழுத்து மாதிரி கருப்பாக இருண்டு போச்சா? வாங்க ஒரு முழுமையான ஆழமான போஸ்ட்மார்ட்டமே பண்ணி இந்த படத்தோட ஒவ்வொரு பாகத்தையும் அலசி ஆரம்பிடலாம். சரி, முதல்ல படத்தோட கதை என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். என்ன கதை கேட்க நல்லா தான் இருக்கு. படம் தொடங்குறதே ஒரு அனிமேஷன் காட்சிகளோட தான். பைபிளில் சொல்லப்படுகின்ற சாத்தான் எப்படி உருவானான், அவனோட குழந்தையான ஆன்டி கிரைஸ்ட் எப்படி பூமிக்கு வருவான், உலக அழிவுக்கு எப்படி விதை போடுவான், ஒரு சின்ன விளக்கத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நிமிடம் நாம ஏதோ ஹாலிவுட் படம் பார்க்க வந்துட்டோம்னு ஒரு ஃபீல் வருது. கதை நிகழ்காலத்துக்கு வருது. நம்ம ஹீரோ அஜய் ஒரு உதவி இயக்குனர், திறமை இருக்கு. ஆனால் படம் இயக்கத்துக்கு வாய்ப்பு கிடைக்காம போராடிக்கிட்டு இருக்கிறார். அவரோட மனைவி ரியா கர்ப்பமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வர்றது வெறும் கனவில், அது ஒரு நரகம், ரத்த பயங்கரமான உருவங்கள். அவங்க கையில சாத்தானோட குழந்தை இருக்கிற மாதிரியான காட்சிகள்னு அவங்கள மன ரீதியா சித்திரவதை பண்ணுது. இன்னொரு பக்கம் ஒரு நேர்மையான அரசியல்வாதி வேல ராமமூர்த்தி அவரோட தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த பொறுப்பை அவரோட விசுவாசியான Kaali Venkat கிட்ட கொடுக்குறாரு. Kaali Venkat நேர்மையானவர். ஆனால் உயிருக்கு போராடுற தன்னோட குழந்தையை காப்பாற்ற அவருக்கு பணம் தேவைப்படுது. அதனால அந்த பணத்துல இருந்து ஒரு பெரிய தொகையை எடுத்து ஒரு பாழடைஞ்ச தொழிற்சாலையில பதுக்கி வைக்கிறாரு. விதி விளையாடு போலீஸ் துரத்தல்ல காயப்படுற Kaali Venkat சாகிறதுக்கு முன்னாடி அந்த பணத்தை பத்தின ரகசியத்தை நம்ம ஹீரோவோட நண்பர்கள்ட்ட சொல்லி அந்த பணத்தை எடுத்து தன்னோட குழந்தையை காப்பாற்ற சொல்லி இறந்து விடுகிறார். இப்போ ஹீரோ அஜய், அவரோட மனைவி ரியா, அவங்களோட நண்பர்கள்னு ஒரு பெரிய டீம் அந்த கோடிக்கணக்கான பணத்தை எடுக்கிறதுக்காக அந்த பாழடைஞ்ச மர்மமான தொழிற்சாலைக்குள்ள ராத்திரி நேரத்தில் போகிறாங்க.
அங்கே போனதுக்கு அப்புறம்தான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது. ரியா தன்னோட கனவுல பார்த்த அதே அனுமானுசிய உருவங்கள் நேரில் பார்க்குறாங்க. பணத்தை தேடி போன இடத்துல அஜய்க்கு அந்த இடத்துல சாத்தான் வழிபாடுகள் நடந்ததுக்கான கொடூரமான தடயங்கள் கிடைக்குது. கூட வந்த நண்பர்கள் ஒவ்வொருத்தரா ஆபத்துல சிக்கிறாங்க. அந்த தொழிற்சாலைக்கும் ரியாவோட கனவுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த பயணத்துக்கும் சாத்தானுக்கும் என்ன தொடர்பு? இது எல்லாம் ஒரு தற்செயல் நிகழ்வா, இல்லை திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதியா? இது எல்லா கேள்விகளுக்கும் விடை சொல்ற ஒரு திகிலான பயணம்தான் இந்த ஜென்ம நட்சத்திரம் என்று நமக்கு சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. கேட்க நல்லா இருக்கல்ல, ஆனால் சொன்ன விதம்தான் படத்தோட பெரிய பிரச்சனை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மைனஸ் பற்றி பேசியே ஆகணும். ஏனெண்டா இந்த படத்தில் இருக்கிற குறைகள் சாதாரண குறைகளே இல்லை, அது படத்தோட ஆன்மாவையே சிதைச்சிருக்கு. இந்த படத்தில் வர்ற பேயை விட படத்தோட திரைக்கதை தான் நம்மளை அதிகமாக பயமுறுத்துது. முதலாவது திரைக்கதையில் இருக்கிற மிகப்பெரிய ஓட்டை இதுதான். கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி லாஜிக் இல்லாத கதாபாத்திரங்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்குறது. உதாரணத்துக்கு படத்தோட ஹீரோ ஒரு வாய்ப்பை தேடி கஷ்டப்படுகிற உதவி இயக்குனர், ஆனால் அவர் ஒரு அரண்மனை மாதிரி பெரிய பங்களாவில் வாழ்கிறார். ஏனென்னா படத்தோட பிற்பகுதியில் ஒரு பிணத்தை புதைக்கிறதுக்கு அவங்க வீட்டில் ஒரு பெரிய தோட்டம் தேவைப்படுது. இதுக்கு பேரு தான் கன்வீனியன்ட் ரைட்டிங். ஒரு கதாபாத்திரத்தோட நம்பகத்தன்மையை கொண்டு கதைக்கு முட்டு கொடுக்குது. இந்த ஒரு காட்சியிலேயே படம் நம்மக்கிட்ட இருந்து அநியாயமாகுது. இன்னொரு உதாரணம், Kaali Venkat சாருக்கு முன்னாடி பணத்தை தொழிற்சாலையில வச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஆனா தொழிற்சாலையில எந்த மூலையில வச்சிருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏனெண்டா ஹீரோவும் அவங்கள நண்பர்களும் அந்த தொழிற்சாலைக்குள்ள போய் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓடி பிடிச்சு விளையாட முடியாதல்லோ. இந்த மாதிரி லாஜிக் இல்லாத ஓட்டைகள் நிறைஞ்ச திரைக்கதை படத்தோட முதல் எதிரி. ரெண்டாவது, பணத்தை தேடி Munishkanth வர்ற ஒரு சப்ளை இருக்கு. திறமையான நடிகர் Munishkanth, ஆனால் அவரோட கதாபாத்திரம் படத்தோட முக்கிய கதைக்கு ஒரு துளி கூட உதவில்லை. படத்தோட ரெண்டமை ஏற்று ஏற்றுறதுக்காக மட்டுமே அந்த கதாபாத்திரம் திணிக்கப்பட்டிருக்கு. படத்தோட மொத்த ரெண்டு மினிட்ல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம், அதாவது கால்வாசி படம். ஹீரோக்களும் அவங்க நண்பர்களும் அந்த தொழிற்சாலைக்குள்ள பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பயப்படு பயப்படுத்துகிறாங்க, கத்துறாங்க, லைட் அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பயம் வர்றதுக்கு பதிலாக எப்போடா இவங்க பணத்தை கண்டுபிடிப்பாங்கன்னு, இல்லைன்னா செத்து தொலைப்பாங்களான்னு எரிச்சல் தான் வருது. ஒரு முக்கியமான நேரத்தை இப்படி வீணடிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது, இயக்குனர் மணிவர்மன் ஒரு நல்ல ஐடியாவை வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை எப்படி கோர்வையா கதையா சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப தடுமாறி இருக்கிறாரு. படத்தொகுப்பாளர் எஸ் குரு சூர்யா இந்த குழப்பத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கிறாரு. ஒரு காட்சியில இருந்து இன்னொரு காட்சிக்கு தாவுறதுக்கு ஒரு எந்த ஒரு தொடர்புமே இல்லை. இதனால் ஒரு சுவாரஸ்யமான கான்செப்ட் குழப்பமான திரைக்கதையால் சிதைஞ்சு போகுது. நாலாவது, ஒரு ஹாரர் படத்தோட வெற்றி கதாபாத்திரங்களோட நம்ம எவ்வளவு ஒன்ற முடியுதோ அதில் தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் கூட நம்ம மனசில் நிற்கலை. ஹீரோ ஹீரோயின் தமன் மாலி ரெண்டு பேரும் கொடுத்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கதாபாத்திரங்கள் ரொம்பவே மேலோட்டமாக எழுதப்பட்டிருக்கு. ரியா கதாபாத்திரம் இதுதான் படத்தோட மிகப்பெரிய சோகம். அவங்க தான் சாத்தானோட குழந்தையை சுமக்க போகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உளவியல் போராட்டம் நடத்தியிருக்கணும். ஆனால் அவங்களோட பயங்கரமான கனவுகளை மற்ற கதாபாத்திரங்கள் எல்லாம் இது சாதாரண கனவு தான், உனக்கு மனசு பலவீனமாக இருக்கு என்று ரொம்ப அலட்சியமாக கடந்து போகிறாங்க. ஒரு ஆழமான உளவியல் சிக்கலை இவ்வளவு சோம்போக்கா கையாண்டது ஏற்றுக்கவே முடியலை. துணை நடிகர்களான Kaali Venkat, வேலராமமூர்த்தி, Munishkanth திறமையான நடிகர்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வலுவான காட்சிகள் எழுதாமல் வீணடிச்சிருக்காங்க. சரி, இவ்வளவு குறைகள் சொன்னால் படத்தில் பாராட்டும்படியா எதுவுமே இல்லையான்னு கேட்டால் சில விஷயங்கள் இருக்குது. முதலாவது, நான் முதலே சொன்ன மாதிரி சாத்தானை வழிபடுகிற ஒரு கூட்டம், அவங்களோட நம்பிக்கை நிஜமா எப்படி இருக்குமென்ற யோசனையே தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு. வழக்கமான பேய் பங்களா பழிவாங்குற கதைங்களில் இருந்து விலகி இப்படி ஒரு புதுமையான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்ததுக்காகவே இயக்குனர் பி மணிவர்ணனை நிச்சயம் பாராட்டலாம். இந்த ஒரு ஐடியா படத்தோட மிகப்பெரிய பலம். ஆனால் பேப்பரில் இருந்து அந்த பலம் திரைக்கதையில் வரும்போது பலவீனமாகிடுச்சு. ரெண்டாவது, படத்தோட ஒளிப்பதிப்பாளர் கேஜி அந்த பாழடைந்த தொழிற்சாலைகளில் ரொம்பவே தத்ரூபமான ஒரு திகிலான உணர்வோட படம் பிடிச்சிருக்கிறாரு. அந்த இடத்தோட சூழலே நமக்கு ஒரு விதமான அனுமானுஷ்ய உணர்வை கொடுக்குது. சில காட்சிகளில் கேமரா கோணங்கள் மிரட்டலாக இருக்குது. இசையமைப்பாளர் சஞ்சய் மாணிக்கத்தோட பின்னணி இசை சில திகில் காட்சிகளில் நம்மளோட பயணத்தை இன்னும் அதிகரிக்குது. குறிப்பாக அந்த ஜம்ப் ஸ்கேர் காட்சிகளில் இசை நல்லாவே வேலை செஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஒரு நல்ல திரைக்கதை இல்லை இல்லாதால இந்த தொழில்நுட்ப அம்சங்களால் மட்டுமே படத்தை காப்பாற்ற முடியலை. மூன்றாவது, Kaali Venkat, வேலராமமூர்த்தி, Munishkanth, தலைவாசல் விஜய், Santhana Bharathi ன்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இருக்குது. அவங்க கொஞ்ச நேரம் வந்தாலும் அவங்களோட அனுபவமான நடிப்பு படத்துக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துக்குது. அவங்க வர்ற காட்சிகளில் படம் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருது. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் தடுமாறுது. சரி மகளே, கடைசியாக நம்ம தீர்ப்புக்கு வந்தாச்சு. இந்த ஜென்ம நட்சத்திர படத்தை பார்க்கலாமா வேண்டாம்?
ஒரு வரியில சொல்லணும்டா, சாதிக்காத சாத்தான். ஒரு அருமையான கான்செப்ட். எப்படி ஒரு பலவீனமான திரைக்கதையை மற்றும் குழப்பமான இயக்கத்தால் சிதைக்க முடியும் என்பதற்கு இந்த படம் ஒரு சிறந்த உதாரணம். நீங்கள் ஒரு விறுவிறுப்பான லாஜிக்கான ஹாரர் த்ரில்லர் பார்க்கணும்னு நினைச்சா இந்த படம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஒரு ஆழமான வலுவான கதாபாத்திரங்களை எதிர்பார்த்து போனால் நிச்சயம் ஏமாற்றம் தான் வரும். ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு புது முயற்சியை பார்க்கணுமென்று வழக்கமான பேய் படங்களை பார்த்து போர் அடித்து போயிருக்கு. ஒரு படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களை ரசிப்பீங்களா ஒரு தடவை வேணா பொறுமையோட முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் போகிறது நல்லது. கிளைமேக்ஸ் தி ஓமன் மாதிரி ஒரு டச் கொடுத்து அடுத்த ப பாகத்துக்காக லீட் வச்சிருக்காங்க. ஆனால் முதல் பாகம் இப்படி தடுமாறும் போது அடுத்த பாகத்துக்கான எதிர்பார்ப்பை எப்படி உருவாக்குறதுன்னு தெரியல. மொத்தத்தில் ஜென்ம நட்சத்திரம் ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு வழியிலேயே தொலைஞ்சு போன ஒரு பயணம். நம்ம சேனல் ரேட்டிங் அஞ்சுக்கு ரெண்டு ஸ்டார். அந்த ரெண்டு ஸ்டார் படத்தோட புதுமையான கான்செப்டுக்காகவும் சில தொழில்நுட்ப அம்சங்களுக்காகவும் அனுபவ நடிகர்களோட உழைப்புக்காகவும் மட்டுமே. ஓகே மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தா உங்கள் கருத்தை என்னட்டு கீழே மறக்காமல் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச தமிழில் வந்த ஒரு அன்றக்காரர் படம் எது என்று பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி மக்களே.